இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா,
மனிதர் உணர்வு கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
தமிழ்நாடே கொண்டாடிட்டு இருக்கிற manjummel boys படத்தை நம்ம தமிழ் டேரக்டர்ஸ் எடுத்திருந்தா என்னென்ன சம்பவம் பண்ணியிருப்பாங்கன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
சம்பவம் நம்பர் 1, manjummel boys கேங்லேயே ஒருத்தரை மட்டும் ஹீரோ ஆக்கி அவருக்குன்னு தனி சாங்கு, அவருக்குன்னு தனி லவ் ட்ராக்கு எல்லாமே வச்சு இங்கேருந்து ஹீரோவும் ஹீரோயினும் கொடைக்கானலுக்கே டுயட் பாட போய் அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிரேக்கப் ஆகி இந்த கடுப்பை தீர்க்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கொடைக்கானலில் டூர் போகிறப்ப அங்கே இவரோட பழைய லவ்வை நினச்சி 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 நடந்து போயிட்டே இருக்கிறப்பயே போய் குழிக்குள்ள ஓடுவார்.
சார், உங்க வாட்ச்ல டைம் என்னாச்சு? என் வாட்ச்ல டைம் 8:30. அவங்க டைம் கேட்கலையே. ஐயோ, உள்ள விழுந்துட்டனே.
இப்படி ஒரு சம்பவத்தை படத்தில் வைக்கிறதுக்கு தமிழ் டேரக்டர்ஸால் மட்டும்தான் முடியும்.
அடிச்சு மூஞ்சி பெத்துறன.
சம்பவம் நம்பர் 2, செகண்ட் ஹாஃப்ல நல்லா போகிற படத்தை கேட்டு போட்ட மாதிரி உள்ளே விழுந்த சுபாஷுக்கு ஒரு மோட்டிவேஷனல் சாங் வச்சு 2.15 நிமிஷம் ஓடுற படத்தை 2.5 மணி நேரம் ஓட விட்டு கதற விட்டுருப்பாங்க தமிழ் டேரக்டர்ஸ்.
இப்ப நீ வெளியே வந்தா நீ தனி ஆள் கிடையாது, நீ ஒரு அடையாளம். வெளியே வா.
சம்பவம் நம்பர் 3, இது வரைக்கும் இந்த குழிக்குள்ளே 19 பேர் விழுந்திருக்காங்க. விழுந்தவங்களோட பாடிலாம் இன்னும் குழிக்குள்ளே தான் இருக்குன்னு மரியம் ஜார்ஜ் சொல்கிறத வச்சு பார்த்தா தமிழ் டாக்டர்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நச்சின்னு ஒரு 4 எலும்பு கூட குழிக்குள்ளே இறக்கி வீர தீர பராக்கிரமத்தோட போன குட்டஞ்சேட்டாவே கொஞ்சம் நேரத்தில் அலற விட்டுருப்பாங்க.
ஐயோ, அந்த லட்சத்துல ஆக்கிட்டாங்களே. ஐயோ சித்தப்பா, என்னாச்சு? என்ன ஒன்னாச்சு? போங்கடா.
குட்டஞ்சேட்டா அலறதை பார்த்து மொத்த தேட்டருமே அரண்டு போயிருக்கும். மொத்தத்தில் இது மிஸ்ட்ரி த்ரில்லரா இல்லை ஹாரர் த்ரில்லரான்ற கன்ஃபியூஷனோடயே படத்தை விட்டு வெளில வந்திருப்போம். நல்ல வேளை இந்த கதை சுந்தர் சி கிடைக்கல. சம்பவம் நம்பர் 4, ரியல் சுபாஷ் என்ன சொல்லுவார்னா, நான் குழிக்குள்ள உளறப்ப என் ஜீன்ஸ் பேண்ட்ல உள்ள பெல்ட் ஒரு ஷார்ப்பான பாறையில மாட்டி நான் அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுட்டேன்னு சொல்லுவார். இதுவே நம்ம தமிழ் டேரக்டர்ஸாக இருந்தால் இந்த சீனையை பிடிச்சிக்கிட்டு 10 நிமிஷத்துக்கு ஒரு தட்டி அந்த பெல்ட்ல உள்ள 10 ஓட்டையும் ஒவ்வொன்றா பிஞ்சு போகிற மாதிரியும், பெல்ட் அங்கேருந்து சர்ருன்னு சறுக்கிட்டு வந்து ஒரு நுனியில் தொங்கி நிற்கிற மாதிரியும் டென்ஷன் ஆக்கி நம்ம பிபிஎல்லாம் எகிற வச்சிருப்பாங்க.
ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி, பாத்துக்க ஆண்டி. ஆண்டியை கரெக்ட் பண்ண வந்தா அவ ஆந்திராவை கரெக்ட் பண்ண விட்டு அந்த இடத்துல தொங்க விட்டாலே நான் என்ன பண்ணுவேன்?
சம்பவம் நம்பர் 5, செகண்ட் ஹாஃப் சுபாஷ் குழிக்குள்ளே விழுந்தோடனே அவங்க அம்மா சுபாஷுக்கு கால் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ரொம்ப நேரமாக குழிக்குள்ளே கிடக்கிற சுபாஷால் ஃபோன் எடுக்க முடியுமா? முடியாது. அதனால அவங்க அம்மா அடுத்ததே நம்ம குட்டன் சேட்டாவுக்கு ஒரு ஃபோனை போட்டிருப்பாங்க.
பார்த்தா சரவண ரூம்குள்ள போய் கதவை அடிச்சுக்கிட்டு திறக்க மாட்டேங்கிறான்டா.
குட்டன் சேட்டா அப்போ என்ன பண்ணுவார், திக்கி திணறி அழுவையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு, இல்லைம்மா சுபாஷ் ரொம்ப தூரத்தில் இருக்கான், நான் வந்தோன்னே கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்கிறேம்மான்னு சொல்லி ஒரு பிட்டை போட்டு அந்த சுச்சுவேஷனை முடிச்சு விட்ருப்பார். அவங்க அம்மாவும் உடனே பார்த்துப்பா அவனை பத்திரமா கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சென்டிமெண்டலாக பேசி இந்த சீனை ஷியாம மொக்கையாக்கி விட்ருப்பாங்க.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
சிரிக்காதன்னு சொல்றேன்ல.
சம்பவம் நம்பர் 6. தமிழ் சினிமாவில் ஹீரோ இல்லாமல் படம் வந்திருக்கு, ஹீரோயின் இல்லாமல் படம் வந்திருக்கு, ஏன் பாட்டு இல்லாமல் படம் வந்திருக்கு, ஏன் கதையே இல்லாமல் படம் வந்திருக்கு. ஆனால் இந்த 4 பேர் இல்லாமல் ஒரு படம் கூட இருக்காது.
எடுத்துட்டு வா.
அந்த 4 பேர் 4 விதமாக பேசாமல் அடுத்த கட்டத்துக்கு ஒரு சீன் மூவே ஆகாது. சுபாஷ் குழிக்குள்ளே விழுந்த அடுத்த செகண்ட் இந்த நியூஸ் ஊர் ஃபுல்லாக பரவி அந்த 4 பேர் 4 விதமாக பேச ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
என்னடா சொல்லாம எப்படி தெரியும்?
அவங்க மூஞ்ச பார்த்தாலே தெரில, அவங்கெல்லாம் செம்ம போதையில் இருக்கிறாங்க, எங்கடா போய் குடிச்சுன்னு போய் தான் வந்திருப்பாங்க, அவனுக்கு ஏதோ லவ் ஃபெயிலியராம்பா, அதனால் இங்கே வந்து சூசைட் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு அந்த 4 பேர் 4 விதமாக பேசியிருப்பாங்க. உடனே ப்ரெஸ்ஸு மீடியாலாம் ஓடி வந்து சூழ்ந்திருக்கும். சம்பவம் நம்பர் 7. டூர் போன manjummel boys யாருக்குமே அந்த குணா கேவில் உள்ள எந்த ஆபத்துமே தெரியாது. போலீஸ் வந்து அந்த ஹிஸ்ட்ரியை சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே தெரியும். இதுவே நம்ம தமிழ் டேரக்டர்ஸாக இருந்தால் அந்த போலீஸ் சொல்கிற ஹிஸ்ட்ரியோட ஃப்ளாஷ்பேக்குக்கு ஒரு 2D டிராயிங்கை போட்டு குணா கேவோட ஆழம் என்ன, அகலம் என்ன, எல்லாத்தையும் இன்ச்சு பை இன்ச்சாக நம்மளுக்கு சுற்றி காட்டியிருப்பாங்க.
இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது?
சம்பவம் நம்பர் 8 என்னன்னா, படத்தில் ஒரு கேரக்டர் மட்டும் மரத்துக்கீழேயே உட்காந்துருக்கும் கடைசி வரைக்கும். அந்த கேரக்டருக்கும் சுபாஷுக்கும் ஆரம்பத்துலேருந்தே சண்டை அப்படின்னு சில ஷார்ட்ஸ் எல்லாம் வச்சு அந்த கேரக்டர் தான் சுபாஷை தள்ளி விட்ட மாதிரியும் நம்மளுக்கே ஒரு சஸ்பென்ஸை போட்டு இது மர்டரா இல்லை ஆக்சிடென்ட்டான்னு நம்ம படம் ஃபுல்லாக நம்மளை சஸ்பென்ஸாகவே கொண்டு போய் அந்த கேரக்டர் எதனால் இதெல்லாம் பண்ணிச்சு அப்படின்னு கடைசியில் ஒரு ஃப்ளாஷ்பேக்கை போட்டு முடிச்சிருப்பாங்க.
பாத்துக்கடா, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வர்றேன். பார்த்த உடனே பாடி சுடா பாடி சுடா, நான் கெட்டப்புக்கு என்னடா மரியாதை? எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
இந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்த பரதேசி சம்பவம் நம்பர் 9 விட்டுருச்சு. அதனால இப்போ நம்ம டைரெக்டாக சம்பவம் நம்பர் 10க்கு போகிறோம். இந்த படத்தோட ஆர்டரே மாறிடணும். அதாவது இந்த படத்தோட ஃபஸ்ட்டு ஷாட்டே குழிக்குள்ளே உளுந்து அடிபட்டு ரணகலமாய் கிடக்கிற சுபாஷோட மூஞ்சிலேருந்து அப்படியே ஜூம் அவுட் ஆகி சொல்லுன்னு குழி கீழே இல்லை குழி மேலே எப்படியோ போய் அப்படியே அந்த பாறையிலேருந்து சின்ன சின்ன கருளாக உருண்டு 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 வந்து manjummel boys அப்படின்னு டைட்டில் கார்டையும் போட்டு ஃபியூ டேஸ் பிஃபோர்னு ஃப்ளாஷ்பேக்கும் போயிருக்கும்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
அவசர அவசரமாக சம்பவம் நம்பர் 9 எழுதி கொடுத்து விட்டார்கள். நம்ம manjummel boys ஒரு வழியாக சுபாஷை காப்பாற்றி எல்லாரும் சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கப்ப அந்த கேங்லேருந்தே ஒருத்தவன் மட்டும் எந்திரிச்சு வந்து இதை விட மிஸ்டீரியஸான பிளேஸுக்கு டூர் போகலாமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே பார்ட் 2 அப்படின்றதுக்கு லீடு கொடுத்து படத்தை முடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் பாஸ், ஆக்சுவலாக இந்த ஸ்கிரிப்ட் என்னது கிடையாது.
பொய் பொய் பொய்.
நான் தமிழ் டேரக்டர்ஸை பற்றி கேவலமாகவும் பேசவில்லை. ஏன்னா நானே ஒரு டேரக்டர் ஆகணுங்கிறது தான் என்னோட இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. I think இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. அதனால் ரொம்ப கேவலமாக இருக்கும். அதனால் என்னை மன்னித்து விடவும். வரும் வீடியோக்களில் இதைவிட சிறப்பாக செயல்படுவேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுவது உங்கள் நான்.
அப்ப நாங்க யாரு?
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.